பழனியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் குதிரைகளுக்கு இலவச தடுப்பூசி மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இவர்கள் பேருந்து நிலையத்தில் இருந்து கோவில் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு ஆட்டோக்கள் மற்றும் பல வாகனங்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் பல ஆண்டுகளாக குதிரை வண்டிகளையும் பயணத்திற்காக மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். பழனியில் சுமார் தொண்ணூத்தி நான்கு குதிரை வண்டிகள் பேருந்து நிலையம், அடிவாரம் போன்ற முக்கிய இடங்களில் பொதுமக்கள் பயணத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. முன்னதாக இந்த குதிரைகளுக்கு K S P C A கால்நடை பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு அமைப்பின் சார்பாக தடுப்பூசிகள் போடப்பட்டது. இதனால் குதிரைகளுக்கு கிருமி தொற்று ஏற்படாமல் தடுப்பதாகவும் குதிரையின் உடல் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் இந்த அமைப்பினர் கூறுகின்றனர். அது மட்டுமின்றி குதிரைகளின் காலாடங்கள் சரியாக உள்ளதா மற்றும் உடல் ஆரோக்கியம் போன்றவை இந்த முகாமில் சோதனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து இந்த முகாமானது குதிரை வண்டி நிலையங்களுக்கு நேரடியாக சென்று அங்கேயே நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாம் வருடத்திற்கு இரண்டு முறை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிகழ்வில் K S P C அமைப்பின் உள்ள கால்நடை மருத்துவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இங்கே வந்து பழனியில் வந்து நாங்கள் வந்து ஆஹ், இருபதாவது கேம்ப் வந்து இங்கே வந்து ஆஹ், பழனியில் நடத்துகிறோம். பத்து வருஷமாக இந்த கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். வருஷத்தில் ரெண்டு தடவை வந்து குதிரைங்களுக்கு டெட்டனஸும் டிவார்மிங்கும் நாங்கள் கொடுப்போம். அப்புறம் அது கால் லாதம் எப்படி கரெக்டாக போட்டிருக்காங்களா, dental check, complete health check, குதிரைக்காரங்க owners கிட்ட வந்து நிறைய எஜுகேஷனல் அவேர்னஸ், குதிரை எப்படி பார்த்துக்கணும், பராமரிக்கணும்னு. இது வந்து இயர்லியாக நாங்கள் பண்ணுற ஒரு ஈக்வைன் மெடிக்கல் கேம்ப்பு. இது நான் கேஎஸ்பிசி கொடைக்கானலும் டபிள்யூஎஸ் ஊட்டியும் நாங்கள் இணைந்து சேர்ந்து ஆஹ், பழனி நகராட்சி, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, அனிமல் ஹஸ்பண்ட்ரி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வந்து இந்த கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். நன்றி.